அனைவருக்கும் வணக்கம். வேதிகா ரிப்போர்ட்ஸ் ஊடாக இணைந்திருக்கின்றீர்கள். நாட்டில் தற்போது பரவலாக பேசப்படுகின்ற விடயம், பல்வேறு விடயங்களுக்கு மத்தியிலும் போதைப்பொருள் தொடர்பான விடயங்கள், பாதாள குழுக்கள் தொடர்பான விடயங்கள் அடிக்கடி செய்திகளில் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. வெளிநாடுகளில் கைது செய்யப்படுகின்ற இலங்கையில் குற்றச் செயல்களில் ஈடுபட்ட போதைப்பொருள் குற்றவாளிகள் வெளிநாடுகளில் தஞ்சம் கோருவதால் அவர்களை நாடு கடத்த முடியாமல் இருப்பதாக அரசு தரப்பினர் தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த போதைப்பொருள் கடத்தல் மற்றும் வியாபாரத்துடன் தொடர்புடைய இலங்கையர்கள் வெளிநாடுகளில் கைது செய்யப்படும் போது அவர்கள் அந்த நாட்டின் குடியுரிமைக்கு விண்ணப்பித்திருக்கின்றார்கள். அவ்வாறு அவர்கள் குடியுரிமையை பெற்றிருப்பதால் அவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதில் பெரும் சிக்கல் இருப்பதாக அரசு தரப்பினர் தெரிவித்திருக்கின்றார்கள். ஐரோப்பிய நாடுகளில் மாத்திரமன்றி மத்திய கிழக்கு நாடுகளிலும் கூட இந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் தங்களுக்கான குடியுரிமையை கோரியிருக்கின்றார்கள். துபாய் மற்றும் ரஷ்யாவில் தலா ஒருவரும், இந்தியாவில் 10 முதல் 12 பேரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இந்த இலங்கையில் போதைப்பொருள் கடத்தல் சம்பந்தமாக அவர்களுக்கான சிவப்பு அறிவித்தலை வழங்கியவுடன் அவர்களை இலங்கைக்கு அழைத்து வர முடியும் எனவும், எனினும் சிங்கப்பூர் போன்ற நாடுகளில் இந்த இலங்கையைச் சேர்ந்த போதைப்பொருள் கடத்தல்காரர்கள் குடியுரிமை பெற்றிருந்தால் அவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதில் பெரும் சிரமங்கள் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். இருப்பினும் அந்த நாட்டில் இலங்கையைச் சேர்ந்தவர்கள் தவறுகள் ஏதும் செய்திருந்தால் அல்லது தண்டனை பெற்றிருந்தால் அவர்களை மீண்டும் நாட்டுக்கு அழைத்து வர முடியும். ஆனால் இங்கு தவறு இழைத்துவிட்டு வெளிநாடுகளில் குடியுரிமை பெறுபவர்களை நாட்டுக்கு அழைத்து வருவதில் பாரிய சிக்கல் இருப்பதாக பொதுமக்கள் பாதுகாப்புத்துறை அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டவர்களை கைது செய்யும் போது அவர்களை நாட்டுக்கு அழைத்து வர முடியும். எனினும் அவர்கள் அந்த நாடுகளில் தவறுகள் செய்திருப்பின் அங்கு தண்டனை வழங்கப்பட்டதன் பின்னரே நீதிமன்ற நடவடிக்கை ஊடாக அவர்களை நாட்டுக்கு அழைத்து வரக்கூடியதாக இருக்கும். அதே போன்று இலங்கையில் தவறு செய்தவர்கள் வேறு நாடுகளில் கைது செய்யப்பட்டால் உரிய ஆவணங்களை சமர்ப்பித்து அவர்களை நாட்டுக்கு அழைத்து வர முடியும். எனினும் அதற்கு சில காலம் தாமதமாகும் எனவும் அவர் தெரிவித்திருக்கிறார். இலங்கையில் கைது செய்யப்பட்டுள்ள சீன மற்றும் பங்களாதேஷ் நாடுகளைச் சேர்ந்தவர்கள் அந்த நாடுகளிடம் ஒப்படைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதே போன்று இலங்கைக்கு தேவையான யாரும் அந்த நாடுகளில் இருந்தால் அவர்களுக்கான சிவப்பு அறிவித்தலையும் உரிய ஆவணங்களையும் சமர்ப்பித்து அவர்களை நாட்டுக்கு அழைத்து வர முடியும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். மற்றும் ஒரு செய்தி வெளியாகி இருக்கிறது. போதைப்பொருள் சம்பந்தமாக பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஏறாவூர் பிரதேசத்தில் போதைப்பொருள் வியாபார விற்பனை நிலையமாக செயற்பட்டு வந்த வீடு ஒன்றினை நேற்று போலீசார் முற்றுகையிட்டிருக்கின்றார்கள். இதன்போது பெண் வியாபாரி ஒருவர் 5350 மில்லிகிராம் ஐஸ் போதைப் பொருளுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவரிடமிருந்து 3,61,000 ரூபாய் பணமும் மீட்கப்பட்டிருப்பதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
மாவட்ட புலனாய்வு பிரிவினருக்கு கிடைத்த தகவல் ஒன்றினை அடுத்து ஏறாவூர் போலீசார் பெரும் குற்றத்தடுப்பு பிரிவு பொறுப்பதிகாரி தலைமையிலான குழுவினர் குறித்த நடவடிக்கையை மேற்கொண்டிருக்கின்றார்கள். இதன்போது ஏறாவூரைச் சேர்ந்த குறித்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். நேற்றைய தினம் கைது செய்யப்பட்ட இந்த பெண் தொடர்ச்சியாக ஐஸ் போதைப் பொருள் விற்பனையில் ஈடுபட்டிருப்பதாகவும் அவர் குறித்து கிடைத்த ரகசிய தகவலின் அடிப்படையில் போலீசார் முற்றுகையிட்ட போது 5000 மில்லி கிராமுக்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருளுடன் குறித்த பெண் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவரை நீதிமன்றத்தில் முற்படுத்தி மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன.